வணக்கம். தமிழ் புத்தாண்டு இது இந்த வருடம் குரோதி ஆண்டு என்று சொல்கிறார்கள். இப்போ நடப்பது முடிவது வந்து சுபகிருது ஆண்டு, சுபங்கள் அதிகமான வருடம் அப்படிங்கிறது கணிப்பு. குரோதி ஆண்டு அப்படிங்கிறது முப்பத்தெட்டாவது வருஷம், அறுபது வருடங்கள் தமிழ் புத்தாண்டு கணக்குகள் உண்டு. அதில் இது முப்பத்தெட்டாவது வருஷம் என்று உள்ளது. அதில் என்னன்னா இந்த வருஷம் குரோதம், பகை இருக்கிற மாதிரி தோன்றுறது. இதில் மழைகள் கொஞ்சம் குறைவாக இருக்குங்கிற மாதிரி எழுதியிருக்கிறாங்க. இருந்தாலும் இந்த வ வருட ராஜா வந்து செவ்வாய்ங்கிறதுனால வேகம் வேகம் இருக்கும். அரசியல்வாதிகளுக்குள்ள சண்டைகள்லாம் இருக்கலாம்ங்கிறாங்க. அதெல்லாம் நமக்கு இப்போ அதை விட்டுருவோம். தமிழ் புத்தாண்டு இது இதை பற்றி ஏற்கனவே நான் இன்னொரு வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதை இதுலேயும் சொல்கிறது பொருத்தமாக இருக்கும்னு தோன்றுறது எனக்கு. இந்த தமிழ் புத்தாண்டு, தமிழ் காலண்டர் மாதங்கள் சித்திரை வைகாசிங்கிறது ஒரு வானசாஸ்திரத்துக்கு சம்மந்தப்பட்ட ஒன்று. நம்ம வானசாஸ்திரத்தில் அஸ்ட்ராலஜி, அதாவது சோதிடவியல் வந்து வானசாஸ்திரத்தை சம்மந்தப்பட்ட சோதிடவியல். சோதிடவியலில் வந்து சூரியனுடைய அமைப்பு, அதாவது பூமி சூரியனை சுற்றி வருது. அது ஒரே கரெக்டாக முந்நூற்றி இருபத்தஞ்சி நாளும் ஒரு ஆறு மணி நேரம், கிட்டத்தட்ட ஆறு மணி நேரம் கொஞ்சம் அதிகமாக, அதாவது நாலு வருஷத்துக்கு ஒரு தடவை அதை ஒரு நாள் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணுறோம்னு சொல்லியிருந்தோம். சரி, இப்போது அந்த முந்நூற்றி அறுபத்தஞ்சாவது கால் நாளை வந்து சுற்றி வர ஒரு வட்டமாக பூமி சுற்றி வர்றதை நம்ம முந்நூற்றி அறுபது டிகிரி போட்டு பன்னிரெண்டு கட்டமாக பிரிச்சுக்கிறோம். முந்நூற்றி அறுபது டிகிரி கணக்கில் நீங்கள் வட்டம் போட்டிங்கன்னா முப்பது முப்பது டிகிரிக்கு இந்த மாதிரி கணக்கு கூட அது முதல் கட்டம் ராசி கட்டம் வந்து மேஷம் அப்படின்னு சொல்கிறோம். கடைசி பன்னெண்டாவது ராசி கட்டம் வந்து மீனம்னு சொல்கிறோம். இந்த மேச ராசி ஆரம்பம். இது ஒரு ஒரு ஃபுல் சைக்கிளில் மேஷத்தில் ஆரம்பித்து மீனத்தில் முடியணும். சூரிய பகவான் ஒரு ஒரு முப்பது டிகிரி, அதாவது மேஷத்தில் அவர் இருக்கையில் சித்திரை மாதம், ரிஷபத்துக்கு போகும்போது அது வைகாசி மாதம்னு நம்ம ஏற்கனவே பேசியிருக்கிறோம். அதன் அடிப்படையில் பங்குனி மாதம் மீனராசியில் இருந்து சூரிய பகவான் வந்து மேஷத்துக்கு வர்ற உச்சமும் அடைகிறார். ஏன்னா சூரியன் உச்சம்னா என்ன, வெயில் அதிகம். நம்ம நல்லாவே தெரியும், இந்த வருஷப்பிறப்புலேருந்து ஒரு மாதம் மிக கடுமையான சூரிய கதிர்வீச்சு நமக்கு இருக்கும். அது அவர் உச்சத்தில் இருக்கிறார்.
ஸோ இது ராசி கட்டங்களில் முதல் கட்டம், அது மேஷம். அது வர்றது சித்திரை மாதம். அதன் அடிப்படையில் தான் முதல் மாதம் சித்திரை மாதம், அது வருட பிறப்பு. அதில் முதல் நாள் முதல் டிகிரியில் அவர் வந்து முந்நூற்றி அறுபது டிகிரியில் முதல் டிகிரியில் வந்து சூரியன் இருக்கிறது வந்து சித்திரை ஒன்று. அந்த நாளில் காலை டைம் மாறும். ஏன்னா முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளில் சுற்றி வர்றதில்லை நம்ம பூமி வந்து இன்னொரு ஆறு மணி நேரம் எக்ஸ்ட்ரா ஆகுது. ஸோ அந்த ஆறு ஆறு மணி நேரம் நாலு வருஷத்துக்கு ஒரு தடவை நம்ம அதை ச சரி கட்டுற மாதிரி காலண்டரை செட் பண்ணுறாங்க. ஸோ அது வந்து சில வருடங்களில் வந்து கொஞ்சம் லேட்டாகவே கூட, ஏன்னா உங்களுக்கு ஆறு ஆறு மணி நேரம் தள்ளி போகுது இல்லையா, அதனால் வருடப்பிறப்பு நேரம் பஞ்சாங்கத்தில் கணித்து சொல்லுவாங்க. அதுதான் வந்து நமக்கு வருஷப்பிறப்பு. பட் அது சித்திரை ஒன்றாந்தேதி சூரியன் மேஷத்துக்கு, அதான் முதல் ராசியில் முதல் டிகிரியில் வந்து இருக்கிற அதுதான் முதல் நாள் வருஷத்துக்குன்னு நம்ம கணக்கு. இதை வம்புக்கே மாற்றுறதுக்கு நாங்கள் திருவள்ளுவர் ஆண்டு வச்சோம். திருவள்ளுவர் ஆண்டுன்னு சொல்கிறது வேறு, தமிழ் புத்தாண்டுன்னு சொல்கிறது ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது அப்படின்னு சொல்லி வம்பு பண்ணுற ஒரு கூட்டம் தை மாதத்தை கொண்டாடி ஏற்கனவே புத்தாண்டுன்னு கொண்டாடிக்கிட்டு அது அதிமுக அரசாங்கம் வந்தோடனே அதை எடுத்து விட்டாங்க. இருந்தாலும் அவங்க அந்த இந்த வம்புக்காக செய்கிறவங்க அதையும் தை மாதத்தையும் புத்தாண்டுன்னு கொண்டாடிக்கிட்டு இருப்பாங்க. அது தை திருநாள் கொண்டாடுறது கரெக்டு, திருவள்ளுவர் ஆண்டுன்னு கொண்டாடுறது கரெக்டு. ஆனால் தமிழ் புத்தாண்டுன்னு கொண்டாடுறது வம்புக்கு செய்கிற வேலை. இது வானசாஸ்திரத்தோடு சம்மந்தப்பட்டது. நம்மளுடைய தமிழ் காலண்டர் சித்திரை மாதத்துலேருந்து பங்குனி மாதம் வரைக்கும் உள்ளது. அதன் அடிப்படையில் வரும் இந்த புத்தாண்டை சீரும் சிறப்பாக கொண்டாடுவோம். எல்லோருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி.